ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு ரெசிபி பார்க்கலாம்.
அப்படியே
நம்ம பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்து ஸ்நாக்ஸ் என்னன்னு கேட்டாங்க.
அப்படியே சாப்பிடணும் பார்க்கணும்.
எதுவும் இல்லை, வீட்டில் கோதுமை தான் இருக்குது. அதை வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செய்வோம். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்வோம். வாங்க, கோதுமை மாவு ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. பச்சரிசி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சால்ட்டு போட்டு நல்லா ஃபஸ்ட்டு அந்த மாவுலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணினே வாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு போண்டா போடுற மாதிரி கொஞ்சம் இலவலாக இருக்கணும் மாவு. மாவு இலவலாக இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக வரும். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஓகேவான அளவாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நீங்களும் மாவை பிசைஞ்சு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம் கடாயில். நம்ம மிள மிளகாய் தூள் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டேன். மிளகாத்தூள் போடுங்க, கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்து போட்டேன். ஓகே, இந்த அளவு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, எண்ணெய் காஞ்சிச்சு, ஒன்று ஒன்றா போடலாம். கொஞ்சம் வந்து தள்ளி தள்ளி போடுங்க. கிட்ட கிட்ட போட்டால் அது ரொம்ப மிக்ஸ் ஆகிடும். எல்லாமே எல்லாமே தள்ளி தள்ளி போடுங்க. அடுப்பை வந்து ஸ்லோலேயே வச்சு செய்யுங்க. ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சோம்னா அடி தீஞ்சிடும். நீங்கள் ஸ்லோவாக வச்சு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிட்டோடனே நம்ம திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் ஃபுல்லாக அந்த பபுள்ஸ் அடங்கிட்டோடனே நம்ம எடுக்கலாம். வாங்க, கொஞ்சம் செவந்து வரட்டும். பசங்களுக்கு இந்த மாதிரி வீட்லேயே எதனா செஞ்சு கொடுங்க. கடையிலலாம் எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. அது எந்த எண்ணெயில் செய்கிறாங்கன்னு தெரியாது நம்மளுக்கு. அதனால் இந்த மாதிரி நம்ம நம்மளால் முடிஞ்சது சின்ன சின்ன வேலை செஞ்சு கொடுப்போம் பசங்களுக்கு. அதை விட நம்மளுக்கு என்ன இருக்குது வீட்டில்? வீட்டில் இருந்தால் நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். இப்போ எடுத்துருவோம் நம்ம எல்லாத்தையும். எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பச்சரிசி மாவு நம்ம எதுக்கு போட்டோன்னா எண்ணெய் வலிக்காது, அதுக்கு தான் நம்ம பச்சரிசி மாவு போட்டோம். கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதையும் நம்ம போட்டுருவோம். இப்போ போட்டு நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக் போடுங்க. நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். சாஃப்டியாக வந்திருக்கு, நல்லாயிருக்கு. எங்கள் பாப்பாவுக்கு சாஸ் தொட்டு சாப்பிட்டா தான் பிடிக்கும். நல்லாயிருக்கு. Okay, bye.